ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து தான் வந்து ஏற்படுது. பொதுவாக அந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் இயங்கவே இயங்காதுங்க. அப்போ ஜோதிடம் இயங்கணும் அப்படின்னா முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த நவ கிரகங்கள் தான். அப்படிப்பட்ட நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்களை தான் நவ கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. வருட கிரகங்கள் அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு, இந்த கிரகங்கள் தான் வருட கிரகங்கள். இதை அடுத்து இருக்கக்கூடிய மீதி இருக்கிற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள். பொதுவாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியானது இருக்குது. ஸோ அந்த டைமில் மாறும் பொழுது மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக சூரியன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்துக்கு முப்பது நாளுக்கு ஒரு முறை கரெக்டாக மாறிடுவார். சொல்லப்போனால் இவருடைய பயிற்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. நவ கிரகங்களுடைய தலைவன் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. அதே போல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான சிறப்புகளும் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் நம்ம ஒவ்வொரு மாதத்திற்கான பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா கட்டாயமாக அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இப்போ நம்ம மீனராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அடுத்தடுத்த நிகழ போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தற்போது பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றதோட மட்டும் இல்லாமல் வக்ரம் பெற்றும் இருக்கிறாரு. ஸோ அதனால அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில வந்து பதியுது. ஸோ அவருடைய பார்வை கிடைக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அது யோகம்தான். ஏன்னா குருவினுடைய பார்வைக்கு தான் பலன் அதிகம்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, நல்ல ஒரு டைமிங். ஆனால் இது எல்லாம் எப்போ நடக்கும்னா ஆறாம் தேதி அன்னைக்கு தான் வக்ரமாகிறாரு, நாலாவது இடத்துக்கு வந்து போகிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு அவர் என்னவா மாறுறாருன்னா அர்த்தாஷ்டம குருவாக மாறுறாரு. ஸோ அர்த்தாஷ்டம குருவாக மாறும் பொழுது என்னதான் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுக்கு செலவு வரும்.
ஏதாவது ஒரு செலவு, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். ஸோ விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலும் குரு பகவான் நிறைய விரயங்களை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாரு. ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படும். ஸோ இதுக்கு மேலே மீனராசிக்காரங்களுக்கு அப்பப்போ பிரச்சனைகள் இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள். ஸோ அதுக்காக நீங்கள் மருத்துவ செலவுகள் வந்து செய்வீங்க. மருத்துவ செலவு ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு கலக்கம் ஏற்பட்டுடும். ஏழரை சனி வேறு நடந்துகிட்டே இருக்குது. ஏழரை சனியில் விரயச்சனியினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால எதை செய்யறதா இருந்தாலுமே மீனராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் அவருடைய பார்வையால் உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து கே கிடைக்க போகுது. நாலாவது இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது நல்லது கிடையாது. என்ன மாதிரியான கஷ்டம் வரும் அப்படின்னா பண நெருக்கடி வரும். ஒரு கடனை நீங்கள் அடைக்கணும் அப்படின்னா வேற ஒரு இடத்துல கடன் வாங்கி தான் அதை அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி உங்களை சுற்றி சுற்றி கடன் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தால் அதுக்கேற்ற ஆதாயம் கிடைச்சாதான் நல்லது. ஆனால் அலைச்சல் இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குமே தவிர அதுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அதோடு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய தொல்லை வேறு இருக்குது. ஸோ இப்படி எல்லாமே உங்களை சேர்ந்து ஆட்டி படைக்க போகுது. கவலைப்படக்கூடிய ஒரு நேரம்தான். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களே, வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதற்றம் இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும். நம்ம வேலை செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி நீங்கள் சிந்திப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கும். டென்ஷன்லேயே பாதி தப்பாக பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். இதெல்லாம் எப்போனா குரு எப்போ நாளுக்கு வராரோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் மாற்றம் செய்யலாமா, இல்லைனா வேற ஒரு தொழிலை வந்து நம்மளே வந்து எடுத்து நடத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இப்போ உங்களுக்கு வரும். தொழிலை வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அது இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் வீணாக வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் வீணாக ஒரு பழி உங்கள் மேலே வந்து விழும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்ப பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப வந்து உங்களுக்கு அது திரும்ப வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்றைக்கோ நடந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி தான் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். ஸோ எதையுமே நீங்கள் திட்டமிட்ட மாதிரி செய்ய முடியாது. இது எல்லாமே இந்த டிசம்பர் வந்து முடியிற வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி வாகனத்தால் தொல்லைகள் வரும். வண்டி வேலை வைக்கும், வண்டிக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியில் வந்து நிறைய குறுக்கீடுகள் வரும். நீங்கள் வளரக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய தடுப்புகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ப, தசாபுத்திக்கு ஏற்ப எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து தீருமோ கண்டிப்பாக அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் மீனராசிக்காரங்க இந்த டைமில் செஞ்சு பாருங்கள். பெருசாக பிரச்சனைகள் இருக்காமல் தடுக்க முடியும். அதே போல் தனுசு ராசிக்கு எப்போ சுக்கிரன் போகிறாரோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். தொழில் ஸ்தானத்துக்கு எப்போ சுக்கிரன் வராரோ அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏன்னா யாரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது நடக்காது. நினைத்தது நீங்கள் ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, நடக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். நிறைய தொல்லைகளை பார்க்கணும், நிறைய விரயங்கள் திடீர் திடீர்னு உங்களுக்கு வந்து செலவு வரும். ஏன் வருது இந்த செலவு, எதனால் வருது அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி செலவுகள் அடுத்தடுத்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். மேலும் உயர் அதிகாரிகள், நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களால் நீங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு அலக்கடிக்கப்படுவீங்க. வேலை அதிகமாக வைப்பாங்க, வேலையே வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் வெறுத்து ஒதுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பரோட இறுதியில் நடக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு வந்து செய்கிறதும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறதும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவங்களால மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் குறைக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கே போகாதவங்களாக இருந்தாலும் இந்த டைம் போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு டைமிங் இது. அதுவும் மார்கழி மாதம் வேறு, குலதெய்வம் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே போல் மகர ராசிக்கு செவ்வாய் வந்து போகக்கூடிய நேரத்தில் அவர் சாதாரணமாக போகலை, போய் அங்கே உச்சம் வேறு அடையிறாரு. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவர் வந்து வலிமை அடைகிறாரு. வலிமை அடையக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது எப்போலேருந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பருக்கு அப்புறமா தான் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் எப்போ மாறுறாரோ அப்போ தான் நடக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பாதிப்புகளை பார்ப்பீங்க. பொருளாதார பற்றாக்குறை இருக்கும். செவ்வாய் எப்போ மாறுறாரோ அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கூட இப்போ வந்து கிடைக்கும். அதாவது பங்கிட்டுக்கிறதுல பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுல தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். எதையுமே வந்து நீங்கள் திட்டமிட்டு செய்து வெற்றிகளை பார்க்க முடியும். ஸோ ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எப்போனா செவ்வாய் பயிற்சியாகிற வரைக்கும். செவ்வாய் பயிற்சியாகக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரே முடிஞ்சிடும். ஏன்னா தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா மார்கழி முப்பதில் தான் வந்து செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. ஸோ மார்கழி முப்பது அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜனவரி பிறந்துடும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கும். இந்த ஆண்டினுடைய இறுதி காலகட்டங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கும். எதை சமாளிக்கிறது எதை விடுறது அப்படின்னே தெரியாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களாம் முன்பின் தெரியாதவங்களை நம்பி எதையும் செய்யாதீங்க. எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்களே செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஏமாற்றம் அடைவீங்க. இந்த காலகட்டங்களில் கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா புது முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஸோ புதுசாக எதுவும் சான்ஸ் கிடைக்கிது அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள், மீனராசியுடைய மாணவ மாணவிகள், கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கணும்னா கவனமாக இருக்கணும்.
ஏன்னா படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைப்படுது. ஸோ படிச்சிட்டிங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. பப்ளிக் எழுதக்கூடியவங்களாம் இன்னும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் கவனச்சிதறல் இருக்கும். ஸோ உங்களால் சரியாக படிக்க முடியாது. அப்படியே நீங்கள் படித்தாலுமே கூட அது உங்களுடைய மைண்டில் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இதே மீனராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரயங்கள் இருக்குது. இந்த விரயங்கள் எப்படி வேணாலும் வரும். வீடு மாறலாம், இடம் மாறலாம், இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதுக்கான சூழ்நிலைகளும் கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ இப்படி உங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே தான் இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக மட்டுமாவது இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அடிக்கடி பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்துங்க. பச்சை கலரில் நீங்கள் உடை போடுறது, பச்சை நிற பொருட்கள் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ பணத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. மீனராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளேயே நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன செய்யணும், செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ இதோடு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் அதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? கண்டிப்பாக மீனராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரிக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அதை நழுவ விடக்கூடாது. மறக்காமல் வந்து செய்யுங்க. இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.